நடக்க முடியாம நடந்து ஓடுது பத்தியா? ஏய், நீ தான் கீழே உட்காரு. அவன் கட்டில இருக்கிறதுனால தானே ஒடியாந்து ஒடியாந்து அங்க வந்துக்கிறான். அடங்காத பையன். ம் ம் ம். பேக் பேக் வச்சு விளையாடலாவா? இங்க வாடா. Come on, come on, come on my boy, come on. எங்க வண்டி திரும்புது அப்படியே. வாடா. தள்ளி தள்ளி விடுன்னு நான் தான் சொல்ற, காதுல வாங்க மாட்டேங்கிற. அந்த பிசாசு தான் இங்க வருது இல்ல, அங்க இங்கே தள்ளி விடு அவனை. இங்க இறக்கி விட்டுரு, இல்லைன்னா இறக்கி விட்டுட்டு நீ எழுது, நான் பாத்துக்கிறேன். பவனேஸ்வரி, இல்லைன்னா அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பான்டா அவன். இல்லைன்னா நீ இறங்கி எழுது. அப்படி பண்ணு. வா, இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்னடா பண்ணுவ? இப்ப இறங்கி வந்தீங்கன்னா உனக்கு விருப்பம். அவங்க என்ன மயிறு. வாங்க. என்ன இருக்குது? அப்படி செய்யணுமா? இரு, இங்க வர, அப்படி செய்யணுமாடா? நீ செய்வே இல்லை பவனேஷ். இப்ப செய். நீ செய். இரு, நானும் செய்வான். நன்னா இரு, நன்னா செய்வான். செய்டா. இப்படிடா, இப்படி கைய வச்சுட்டு இப்படி இப்படி செய்யணும். சரி விடு, போய் எழுது போ. என்னடா
இங்கேயும் இறக்கி விட்டீங்களா? வாங்க.
என்னம்மா அழிக்கலடி? அவன் இங்கதானே இருக்கான். அழிக்கல, எதுவுமே அழிக்கல. எல்லாம் சூப்பரா இருக்கே, அழகா எழுதிருக்கியே. 1ல இருந்து 100 வரைக்கும் எழுதுறியா? சூப்பர்டா பவனேஷ்.
குண்டிலே வர விட்டேன். நேற்று குண்டிலே வர விட்டு வந்துங்க.
சே, வாய மூடு, வாய மூடு, வாய மூடு.
விட்டீங்களா?
சு, ஷட் அப்.
707.
7 1 71, 7 2 72, 7 3 73, 7 4 74,
Sorry, உங்க பேர் என்னன்னு தெரியல, பட் ஹாய், வாங்க, welcome.
7 5 75.
என்னமோ போட்டிருக்கீங்க டைட்டிலில், படிக்கவே முடியல. சரி,
கண்டுபிடிக்க முடியுமா? யாரு கண்டுபிடிக்க முடியுமா?
முடியுமா?
யாரு?
உங்க பேர் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை பிரதர்ன்னு கூப்பிடலாமா?
எதனை கூப்பிடலாம்?
பிரதர் வினய். ஓ சூப்பருங்க. வினய், எந்த ஊர் நீங்க?
7 6 7 6 7 7 7 7 8 78 7 9 7 9 79 8 0 8
வெற்றிக்குட்டி வாங்க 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 வாங்க. வெற்றிக்குட்டி வாங்க வாங்க. வாடா இங்க, பாடா படுத்துறான்டா என்ன.
8 1 81,
Telangana, from Telugu.
8 2 82, 8 3 83,
Oh sad. You know English?
8 7 89, 9 0 9 3 9 1 91,
உட்காரு. இங்க ஒரு பொம்மை இருக்கு பாரு, பொம்மை பொம்மை இந்த பாரு, இந்தா இங்க உள்ள பாக்ஸ் வச்சிருக்காங்க.
9 1 91, 9 2 92.
ஏன் என்னடா இவ்வளோ வெயிட்டா இருக்கு பாக்ஸ்?
கலர்
கலர் பென்சில் இதுல ஏன் வச்சிருக்க? அது இது பாக்ஸ் இது உள்ள இருந்துச்சு.
அது கொட்டுது, எல்லாம் சேர்ந்துது.
அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் இல்லைன்னா ரெடி பண்ணணும். என்ன செய்யறதுன்னு இந்த பாக்ஸ்லயே வச்சீங்கன்னா அப்படியே விடு.
9 3 9 3.
Yes, I know. Okay, I am from Thiruvarur. How are you? போச்சு, எல்லாம் போச்சா? கொண்டா, நான் மாட்டி விடுறேன். அப்ப என்ன ஒன்றும் வச்சிடலடா கையில, கொண்டாடா நான் மாட்டேன்.
பைத்தியம்.
இந்த இது வேணாமாப்பா இந்த அட்டை.
பென்சில் அவ்வளோதானாடா அது? இவ்வளோ சின்னதாக போயிட்டு பென்சில் வேணுமாப்ப? புது பென்சிலு கேட்டையா? கேட்கவே இல்லை. நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க. அப்புறம் நாளைக்கு எக்ஸாமுக்கு வேணும். ஏன் கம்முனு இரு. சி, ஒரு நாளே இப்போ வந்துட்டு ஏற்கனவே இருக்கிறது. இந்தா போ அந்தாண்ட.
1 0 0 100.
சபீன் அனீஷ் வாங்க, வணக்கம், ஹாய், எப்படி இருக்கீங்க? Yeah, I am fine sir. I am fine Vinay.
I am fine, Vinayagan. Vinayagan.
You working or studying?
Benjamin 11 11 இங்க இருக்குல்ல, இங்க இருக்கு. எங்க போயிருக்கு?
You from Tirupati near
6 6 6 6 11.
very Telangana means Telangana தானே திருப்பதி இருக்கு.
இதாங்க பாருங்க.
ஏ வா, சூப்பர்டா. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 24 25 26 7 8 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 காணும் தானா? 46 47 48 49 50 51 52 53.
7 போட்டுச்சு.
Two children. 6 7 5 8 5 9.
ஆ.
இங்கே 5 உண்டு.
ஐயோ,
58. சரி பரவாயில்ல விட்டுட்டோம். 59, 60, 61, 62, 64, 66, 7, 8, 9, 70, 71, 73, 4, 75, 76, 77, 78, 79.
நீங்க எழுதுங்க, எழுதுங்க. அதை கொடுங்க. சாப்பிட்டு சார், சாப்பிட்டு விடுங்க.
இரு இரு, 80, 81, 82. திருத்துறேன்டா. 83, 84, 84 எங்க?
என்னங்க நான்
85லாம் எழுத காணும். இருப்பா. 83 எழுதிருக்கியா? 84 இங்கே போடணும். அதுக்கப்புறம் இரு. ஏ அப்பா, 80 இரு, இது வராது. 85, 86 அதுக்கப்புறம் தான் எழுதணும். அதை எழுது. 84, 84க்கு அப்புறம் 85, 86, 87, 88, 89, 90. அதுக்கப்புறம் 91, 92, 93, 100. அவ்வளோதான். 84க்கு அப்புறம் 85 போடணும்ல. இந்தா. My husband name Vinod. What he do? He working in hotel.
85, 86,
I am asking job. Super.
86, 87, 87, 90, 93, 91, 91, 92, 92, 93, 93, 94, 94,
What kind of job you searching? Tirupati Perumal temple and your native, sorry,
95, 95,
you are from Telangana.
96, 96,
Telangana living in Tirupati.
97, 97, 98, 98, 99, 99, 1 0 0 0, 100.
About our happy
நாங்கம்மா
Karimnagar. Okay. 87, 88 போடணும்ல. 87, 88, 88, 89, அதுக்கப்புறம் தான் 90, 91, 93, 4, 5, 5 போடணும்.
அங்க போடுறேன், இங்க போடுறேன்.
94க்கு அப்புறம் 95 போடணும். 6 9 7 போடணும். 9 8 9 9 100. ஓகே. இங்கே வந்து ஸ்டார் வந்து 2 ஸ்டார் தான்.
ஸ்டார் போடுங்க.
நீ வந்து ரெண்டு இது விட்டுட்ட, அதனால 2 ஸ்டார்.
இல்ல
சரி, 3 ஸ்டார். நீ இதெல்லாம் விட்டுட்டில்ல. 87, 88, 89 எங்கே விட்டுட்ட? இங்கே போடணும்ல.
இங்க போட்டுருக்கேன்.
அங்கே போடவே இல்லை. 87ஓட
எல்லாத்தையும் அழிச்சு புட்டேன்.
அழிக்கல. யார் அழிச்சா? அவன் அழிச்சாலும் பரவாயில்ல, நான் தான் அதை பார்த்துட்டேன்னு கரெக்ட் பண்ணிட்டேன். ஓகே.
இது வந்து இங்கே என்ன பண்ணணும்? 8 7க்கு அப்புறம் 8 8 8 9, அதுக்கப்புறம் தான் 9 0 வரணும். சரியா? அதுக்கப்புறம் 9 1 9 2 9 3 9 4க்கு அப்புறம் 9 5 9 6, அதுக்கப்புறம் தான் 9 7 9 8 9 9 100. ஓகே, அதுக்கப்புறம் 101 102, அதுலேருந்து 120 வரைக்கும் எழுது பார்ப்போம். தெரியுமா?
101.
101, 101, 102, 103.
தெரியும். ஆ, தெரியுமா? 101 தெரியும்.
அதான் எழுது. இந்தா அமர் வாங்க, வணக்கம், ஹாய். எந்த ஊரு அமர்? அமர்
101, 102, 1
புர் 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 புர்றீங்களா? புர் புர்றீங்களா?
1 0 4,
புர் குடிச்சிரும்.
1 0 5,
தாத்தா தாத்தாங்கப்பா.
1 0 6,
மூக்கு வேற ஒழுகுதா உனக்கு?
1 0 7,
தொடச்சுக்க. இந்த கொத்தி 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 கொத்து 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 கொத்து.
1 8,
கிளி கொத்துது, கிளி கொத்துங்க, கிளி கொத்துங்க, கொத்துங்க கொத்துங்க. வேணாம்.
108, 100, 100, 109,
கிளி கிளி கீ கீ. கிளி எப்படி கத்தும்? கிளி எப்படி கத்தும்? Key key.
100.
101 102 3 4 5 6 6 7 8 8 வரைக்கும் தான் தெரியும். 9 10. Okay super. 1 1, அதுக்கப்புறம் 1 1 1, 111 போடணும். 1 1 1 1 1 2 போடு.
1 11 1,
11, இன்னொரு 1, 11 2,
11 2,
11 3. அப்படியே சொல்லுவாங்க. 1 3 அப்படி சொல்லணும்.
1 1 3.
3 1 1 2 1 1 4 1 1 5 115 116 117. வெற்றிவேலா வீரவேலா வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா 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 டாடி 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 ஆரோகரா ஆரோகரா சொல்லுங்க. அங்கண்ணா அங்கண்ணா இழிச்சு வச்சிருக்கீங்களா டப்பாவை? இங்க வாங்க. மூக்கோழி சின்ன தாமரை, ஒரு சின்ன ஒரு சின்ன தாமரை
தோவரை இந்த தாமரை கம்பி தோவரை இந்த தேவரை விங்கத்தேனை மண்டி பேவரை இந்த தாமரை
தாமரை என் கண்ணில் பூத்தரே. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
பிடிச்ச கலரே இருக்குதான் எனக்கு பிடிச்ச கலரே.
டொய்யும்
துயு துயு.
டொய்யும் டொய்யும்.
அம்மா அம்மா, 9
காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க. 120
2 0 1 1 2 0 1 0 0
120 100 இல்லை, 1 2 0 120.
1 2 0 1.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏ
சூப்பர்.
சைன் போட்டுருவா.
இப்போ வந்து சைன் போட்டுக்க. இது இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. 7க்கு அப்புறம் என்ன வருமா? அதை எழுது. எழுதி காட்ட மாட்டேன்.
7 கவர்மா 8 வரும்.
அப்புறம் 9க்கு முன்னாடி என்ன வரும்?
1 2
9க்கு முன்னாடி என்ன லெட்ரு, என்ன எண் வரும்?
9 முன்னாடி 8
அப்படி சொல்லணும். அப்புறம் 43 43 43க்கு முன்னாடி என்ன வரும்?
5 4 2
42 4 3க்கு அப்புறம் 4 4
4
அப்படி சொல்லணும்.
5
சரியா? சொல்லிடுவியா? அவ்வளோதான் மேக்ஸ். ம். ஏ அப்பா புதையல் எடுத்துட்டாரு. புதையல என் கையில இருந்து வாங்கிட்டாரு. இந்த புதையல, இதுதான் அந்த புதையல்.
5 4.
ஒரு பேப்பருக்கு இவ்வளவு அலப்பறம்.
மா மா
என்னடா, அதான் வாங்கிட்டியாடா, அப்புறம் என்னடா?
மா டிங் டிங் டிங்
சூப்பர். டின் டின் டின்
டிங் டிங் டிங்
டின் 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 டிங் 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 டிங்.
டிங் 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 ஒருத்தன் சொல்லுவான். டிங் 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 டிங்.
ஆ பாருடா, உன் கிரையான்ஸ் எல்லாம் கிழிச்சிட்டான்டா.
ஏதாச்சும் பாக்ஸ்ல இருக்கு.
கிரையான்ஸ் இதை பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸை பாரு. இந்த பாரு, இங்கே கொஞ்சம் கிழிச்சு அந்த அம்மாட்ட கொஞ்சம் பேப்பரை இங்கே இந்த பேப்பர்ல கிழிச்சிட்டான். இந்த பேப்பரை வேணாமா?
அதை தூக்கி போட்டுருங்க. பழைய பேப்பர் தானே.
சரிந்தா வச்சுக்கப்ப, அவனுக்கு வேணாமா?
அது தூக்கி போடுவாங்க. பாக்ஸ்ல வச்சுக்கோங்க.
சாப்பிடு.
வேணாம் வேணாம். என்ன ரெண்டு சாப்பிட்டு பெரிய சாப்பிட்டு.
காலைல
அடிச்சு போட்டாமா.
சரி விட பரவாயில்ல, நான் தான் திருத்திட்டேனே. 5 ஸ்டார்.
எனக்கு நான் 1 2 3 4 5 5 6 1 2 3.
ஆமாம், 5 star.
நீங்க 3 போட்டிருக்கீங்க.
5 star Dairy Milk.
1 2 3
1 2 3.
தான் போட்டிருக்கீங்க.
இப்பதான்
நானா 5 தான் போட்டேன்.
தம்பி கண்ணாடி போட போகிறான்.
கண்ணாடியா
ஆமாம், அம்மா போடவா? அம்மா போட்டுக்குவா?
போடுவாரு.
ஏமா வா வா, இங்க பாரு, அம்மாவை பாரு, கண்ணாடி கண்ணாடி.
ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க,
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, வா.
ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க.
ஆமா,
ஐயோ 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 ஐயோ
என்ன இங்க பாரு, இங்க பாரு, உட்காரு, உட்காரா, இங்க பாருடா வெற்றி,
அடிச்சு புட்டாமா, அடிச்சு புட்டாமா.
இங்க பாருடா என்ன. ஹாய் ஹாய்,
கண்ணு மறைக்காது.
கண்ணு மறக்க. அம்மா
ஸ்லேட்டை வச்சு காலைய முடிச்சு புட்டான்.
அங்க ஒரு சிரிக்குது. என்னடா கம்முன்னு இருப்பா.
ஸ்லேட்டை வச்சு காலைய அடிச்சு முடிச்சு புட்டான்.
சரி விடு, தெரியாம தானே இது பண்ணா, நம்ம தம்பி தானே விடு.
இல்ல
கழட்டுறான் பத்தியானே? அட கடவுளை, கழட்டிட்டாங்கப்பா. அவ்வளோதான், கொஞ்ச நேரம் தான் முடிஞ்சு. கண்ணாடி இல்லை எப்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அடுத்து இவன்,
ஐயோ இதாய்.
இந்த கண்ணாடிக்கு 3 பேர் நாங்க போட்டி. யாருக்கு நன்றாக உள்ளது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, மெசேஜ் பண்ணிருங்க.
நீ எச்சு வச்ச.
சரிக்கா போடு. எப்படி இருக்கு சொல்லுவாங்க. போடுங்க பாருங்க. தம்பிக்கு போடுங்க.
ஹீரோ
மாதிரி இருக்கேன்னா சொல்றான். ஹீரோ மாதிரி இருக்கானான்னு கேக்குறான் தம்பி. ஹீரோ மாதிரி இருக்கானா? சரி கழட்டு. தம்பிக்கு போடு. தம்பி ஹீரோ மாதிரி இருக்கானா இல்ல ஜீரோ மாதிரி?
தம்பிலாம் ஜீரோ மாதிரி இருப்பான்.
போடு.
பாருங்க, ஜீரோ மார்க் பாருங்க, ஜீரோ மார்க்.
போட்டு காட்டு. அதான் போடு போடு போடு. இருடா, பாட்டு கண்ணை இது பண்ண கொண்ட நான் போட்டு வரேன். இங்க வா. என்னத்தை தான் பொறுக்குதா தெரியலையே. பொறுக்கு.
நான் கண்ணாடி வரைவா? கண்ணாடி.
சரி ஓகே பாய். யாரையும் காணோம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்
கண்ணாடி வரைவா?
பாய்ங்க எல்லாருக்கும். மணி 7 ஆயிடுச்சு. சரி ஓகே பாய்.
ஒன்னு அடிக்கிறேன். டேய் டேய் லூசு, டேய் லூசு, ஏய் லூசு, டேய் லூசு, பைத்தியம்.